இது வந்து மூலிகை சோப்புன்னு அடிச்சிருக்கிறேன். இது என்ன பீட்ரூட்டுண்ணா?
கீழே வீட்டுடன்
ஓ, பீட்ரூட்டுன்னு அடிச்சிருக்கேன். இந்த சோப்பில் வந்து என்ன மாதிரியம்மா வித்தியாசம் தெரியும்?
சொஃப்டாக வச்சுக்கொள்ளும், எங்களோட உடம்பை சொஃப்டாக வச்சுக்கொள்ளும்.
என்டியா பூ இவ்வளோ காலம் அங்கே இருந்த நீங்கள் வெள்ளெடுத்துற தானே
இது
சோப்பு போல. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் பிரபாகரன், வல்வெட்டித்துறை.
அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் ஆதிகோயிலடி வல்வெட்டித்துறை நார்மலாக முதலும் அண்ணாவோட சேர்ந்த வீடியோக்கள் நாங்கள் பதிவு செஞ்சுருப்போம். இன்றைய தினம் நாங்கள் என்னத்துக்காக வல்வெட்டித்துறைக்கு வந்து நாங்கள்னு சொன்னால், அம்மா வந்து ஒரு கடையன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறா. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மூலிகையில் செஞ்ச சோப்புகள்லேருந்து ஒரு சில இதுகள் வந்து
சோப்புகள், ஏபிசிடி மா, சின்ன பிள்ளைகளுக்கு சத்து மா கரைச்சி குடிக்கிறதுக்கு மா, அதெல்லாம்.
அப்போ எல்லாமே வந்து நாங்கள் நார்மலாக கடையில் போனால் அம்மா எல்லாத்தையும் வந்து விவரமாக சொல்லுவாள். அப்போ கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாம்மா, ரூபன் கடை திறப்புலாக்கும் கண்டிப்பாக சொல்லுவேன், நீங்கள் வாங்கோன்னு சொல்லியிருக்கா. அப்போ அந்த டைமில் அம்மா வந்து ஃபோன் அடிக்க நான் ஆன்சர் பண்ணல. உண்மையில் எனக்கு காய்ச்சல் வலி இருமல் கொஞ்சம் இருந்தபடியாக நான் ஆன்சர் பண்ணி அம்மாவோட கொஞ்சம் கதைக்கலாம் போயிட்டு. அப்போ நேற்றைய தினம் பிரபாண்ணா வந்து நார்மலாகவே தொடர்போட என்னோட இருக்கிற. அப்போ நேற்றைய தினம் கதைச்சிருந்தார், இப்படி கடையெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு ரூபன், கண்டிப்பாக எங்கள்கிட்ட கடையை வந்து நீங்கள் ஒருக்கா உங்களோட வீடியோவில் பதிவு செய்யுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். என்ன அப்போ அதனால தான் இன்றைக்கு வந்து டைமை பார்த்தீங்கன்னா சரியாக 5 மணி பின்ன டைம் வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
அம்மா அந்த கடையை வந்து நார்மலாக நாங்கள் எங்கள்கிட்ட சேனல் ஊடாக ஒருக்கா வீடியோவை பப்ளிக் பண்ணினா நல்ல மாதிரிக்கு வந்து நிற்கிறோம். அதாவது வந்து நார்மலாக நாங்கள் இதில் கணக்கை காய்ச்சி கொள்றதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க அம்மாண்ட கடையம் எப்படி இருக்குன்ற நார்மலாக பார்த்து கொண்டு அதுக்குள்ளே என்னென்ன மூலிகை சம்பந்தமாக என்னென்ன எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறேன்ற நார்மலாக வந்து பார்ப்போம். என்ன அப்படி வாங்க பார்ப்போம்.
சரி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஒரே கடையில் சரியான பிஸியாக தான் நிற்கிறீர்கள் போடாக்கா. நார்மலாக இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாண்ட வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். என்னென்ன சாமான்கள் இருக்குன்ற மாதிரிக்கு.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மூலிகை எண்ணெய் தயாரித்து கொண்டிருந்தேன் நான்.
ஓ, கண்டிப்பாக அந்த எண்ணெய்ன்ற விஷயத்தை வந்து கூடுதலாக நாங்கள் வீடியோ போட்டு நாங்கள் நிறைய பேருக்கு வேண்டி கொடுத்து நாங்கள் அந்த எண்ணெய் வந்து எப்படி இருக்குன்ற மாதிரிக்கு இன்னுமே நீங்கள் ஒன்றும் சொல்லலை. அதே நார்மலாக எங்களுக்கு கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்து கொண்டீங்கன்னா என்ன மாதிரி என்று நாங்கள் பார்த்துக்கொள்ள சந்தோஷமாக இருக்குமே. சொல்லுங்க. நீங்கள்
இல்லை, நேரடியாக எல்லோரும் இப்போ கடைக்கே வர வலிக்கிட்டு கடைக்கே வர வலிக்கிட்டு இப்போ முதல் முதல் ரிப்பில் வேணாக்களெல்லாம் இப்போ திருப்பி திருப்பி ஓ நல்ல ஆன்சர்னு சொல்லி வந்து வேண்டி கொண்டு போயிடும்.
கடைக்கே வரவழைக்கிட்டே வந்து வேண்டினமே.
இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் மூலிகை சோப்புன்னு சொல்லி
மூலிகை சோப்பண்டைக்கா என்னத்தில் வந்து அது தயாரிக்கிறீங்க?
ஆவாரம்பூ, கற்றாழை, ஆவாரம்பூ, உளுந்து, பப்பாசி, முல்தான் மட்டி, பீட்ரூட்டு, கேரட்டு
அப்போ நார்மலாக வந்து சோப்பு கப்பா அப்படியே உள்ளே கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா.
எல்லா சோப்பும் இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கு மூலிகை சோப்புன்னு தான் அடிச்சிருக்கு. அப்போ இந்த சோப்பு வந்து என்னத்தில் தயாரிச்சுக்கிங்க?
கற்றாழையும் உளுந்தும். ஓ, உளுந்தும்
கற்றாழையும் உளுந்தும் என்ன? ஓகே. அதே மாதிரி தான் இந்த இஞ்சால சோப்புக்கும் அதே இதுதான் போட்டுக்கிங்க, இல்லை வேறு வேறு மூலிகை?
வேறு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் 18 விதமான சோப்புகள் இருக்குது.
சரி, நார்மலாக இப்போ இந்த சோப்புன்னு இப்போ வேண்டுறேன்னா இது பீட்ரூட்ல என்ன?
பீட்ரூட், அது பீட்ரூட்டு.
இதுவும் வந்து மூலிகை சோப்புன்னு அடிச்சிருக்கிறது. இது என்ன பீட்ரூட் என்ன?
கீழே பீட்ரூட்
ஓ, பீட்ரூட் அடிச்சிருக்க. இந்த சோப்பில் வந்து என்ன மாதிரியம்மா வித்தியாசம் தெரியும்?
முகத்தை சிகப்பாக வச்சிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது.
ஆனால் சொல்லி போட்டேன் நான், ஒருவேளை அது வேண்டி கொண்டு போய் ஒருவேளை இந்த மூணு சிவப்பா வரடா தெரியும் சொல்லிட்டேனே.
ஒயில் என்னென்னு கேட்டால் இப்போ இது 3 மாதமாக இந்த சோப்பு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
எத்தனை நாளில் வித்தியாசம் தெரியும்?
பாவிச்சவ ஒரு சோப்புலேயே வித்தியாசம் தெரியுது. அப்போ பாவிச்சவ வந்து திருப்பவும் நல்லா இருக்குன்னு சொல்லி தங்களுக்கு பிடிச்ச இல்லை, ஒரு மாதத்துலேயே வித்தியாசம் தெரியும்.
இல்லை எத்தனை ஒரு மாதம் ஆகுமா?
இது வந்து ஒரு கிழமை ஒரு இப்போ நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு பாவிக்கிறோம்னு சொன்னால் ஒவ்வொரு பாவனையை பொறுத்து தானே எங்க.
ம்.
அப்போ வந்து பண்ணிக்கொண்டு போகுதுகள்.
இந்த சோப்பு என்ன விலை?
300 ரூபா.
ஒரு சோப்பு 300 ரூபாவே?
300 ரூபா.
ஓகே, பரவாயில்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் என்ன இதுக்கும் என்னென்ன இது போட்டிருக்கீங்க?
ம், இது தனி கற்றாழை.
தனி கத்தாழை மட்டுமே என்ன?
ம்.
இதுலேயும் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துலாம் வித்தியாசம் தெரியும் அப்படி.
ஓ, முகத்தில் ஈரழிப்பு தன்மை இல்லாமல் வச்சுக்கொள்ளும். இது எல்லாத்துக்கும் எல்லா இதுகளும் போட்டிருக்கேன்னு ஒருக்கா நீங்கள் அதை எடுங்கோ. மற்ற பக்கத்தில் இருக்கிற புதினாவும் ரோஸ் ஆயிலும், புதினாவும் ரோஸ் ஆயிலும்.
ஆ ஆ ஓகே. அப்போ கிட்ட கொண்ட கிட்ட
அங்கால கிடக்கிறது வந்து சிதம்பரத்தி அம்பும் முல்தான் மட்டியும். அப்படியோ
அப்படிங்களா பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிலே பார்த்துக்கொள்ளலாமே என்ன சோப்புகளை. ஆக அம்மாவே வந்து சொல்லுவோம் என்ன என்னென்ன மாதிரி விவரத்தை வந்து அவாக்கு தான் செஞ்சவங்களுக்கு தான் அந்த விவரம் வந்து ஃபுல்லாக சொல்லுவாங்க. அப்போ நார்மலாக அம்மாவே வந்து சோப்புன்ற விவரத்தை வந்து சொல்லட்டும் என்ன சொல்லுங்கம்மா.
இது நலங்குமா சோப்பு. இது முகத்தில் இருக்கிற பருக்கள் குறையும், முகம் பளபளப்பாக மாறும்.
அடுத்த சோப்
சரி, அதான்
இது உருளைக்கிழங்கும் அரிசியும்.
உருளைக்கிழங்கும் அரிசியுமா?
அரிசியும் இது வெண்மையாக உடம்பு வெள்ளைத்தன்மை வெளிப்பும்.
என்ன இருக்கு?
அதான் சாதவாக இவர் கொஞ்சம் வெள்ளியாக இருக்கிறாரு என்ன சோப்பு கொஞ்சம் பாவிக்கிறீர் போலாங்கிறார்.
நான்
இது அவக்கோடா. அவக்கோடா வந்து சொப்டாக வச்சுக்கொள்ளும், எங்களோட உடம்பை சொப்டாக வச்சுக்கொள்ளும்.
என்டி அப்பு இவ்வளோ காலம் அங்கே இருந்த நீங்கள் வெள்ளெடுத்துல தானே?
இது எலும்பிச்சை. எலும்பிச்சை வந்து வெயில் கருமையை நீக்கும்.
வெயில் கருமை.
வெயிலுக்கு போயிட்டு வந்தால் எங்களுக்கு இது போட்டால் முகத்தில் இருக்கிற அந்த காஞ்ச தன்மை நீங்கும்.
ஆ
இது கண்ணாடி போய்.
இது கேரட் சோப். இது முகம் வந்து கண்ணாடி போல் ஜொலிக்கும், பளபளப்பாகும்.
சரியான மாதிரி பளபளப்பாக இருக்குமோ?
ஓ, பளபளப்பாக இருக்கும்.
ஓ, நல்ல
அப்போ கண்ணாடி தேவை இல்லை.
இது வந்து ஆட்டுப்பால் சோப்பு.
கண்ணாடி தேவை இல்லை.
ஆட்டுப்பால் சோப்பா?
ஓ, ஆட்டுப்பால் சோப்பு.
அப்போ இந்த ஆட்டுப்பால் சோப்பில் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா சோப்புமே வந்து ஒரு மாதத்துல வித்தியாசம் தெரியுமா என்ன?
ஒரு சோப்பு முடிய
இது வியர்வை, அந்த வியர்வைக்கு வியர்வை நாற்றங்கள் இதுகளுக்கு இது வெட்டி வேர் சோப்பு.
அது இந்த வித்தியாசம் தெரியும். ஆ,
இது மஞ்சிஸ்டா.
மங்கிஸ்தாவோ?
ஓ, மஞ்சிஸ்டான்னு சொல்கிறது.
மந்திஸ்டாவா?
இது முகப்பருவலை இல்லாமல் ஆக்கும்.
ஆ, மூவ பருவலை இல்லாமல் ஆக்குமே என்ன?
ஓ,
அந்த அங்கே இந்த ஊரில் கொஞ்சம் பேர் இருக்கி நாம் அப்போ இந்த அவைக்கு இந்த சோப்புகளை இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து வேண்ட சுகமாக இருக்கும்.
ம் ம்
ஒரு வேளை பரு கூட வேண்டாம் என்ன இதை?
பருக்கூடனா நாங்கள் குறைச்சி விட்றாங்க.
குறைச்சி விட்றதுக்கு வேறு சோப்பு இருக்கா?
ஓ, இது பயறு. பயறு இது முகத்தில் இருக்க அழுக்குகளை நீக்கும். இது சிதம்பரத்தியும் முல்தான் மட்டியும் விட்டமின் இ முகத்துக்கு கிடைக்கும். இது வந்து புதினாவும் ரோஸ் ஆயிலும் முகச்சுருக்கத்தை நீக்கும்.
அந்த நார்மலாக அந்த முகங்கள் அந்த சுருங்கா இருக்கிற வரைக்கும் ஷைனிங்காக இருக்கும் அப்படின்றீங்களோ?
சுருக்கமாக இருக்கிற இதுகளை ஓ எடுத்துக்காட்டும். அதுதான்.
ஆ,
இது கற்றாழை, தனி கற்றாழை. முகத்தில் இருக்க காஞ்சி போயிருக்கிற இதை ஈரழிப்பாக வச்சுக்கொள்ளும்.
மேலே என்ன என்ன வித்தியாசமாக இருக்கா என்ன என்ன?
அது எண்ணெயில் அது டிஸ்போஸ், அதாவது பாத்திரங்கள் கழுவுற லிக்விட்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. மேலே என்ன அடுத்தது?
இது நலங்குமா, இதுவும் அதே மாதிரி தான்.
இது என்ன மாமா?
நலங்குமான்னு சொல்லி முகம் மேலெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க.
ஆ
இல்லாட்டி பெக்கண்டாலும் முகத்துக்கு பெக்கண்டாலும் இப்போ கூடுதலாக பொம்பளை பிள்ளைகள் முகத்துக்கு பெக் போடுவாங்க.
ஆ,
பருதுகள் வருதுண்டா இதை பெக் போட்டால் முகம் அந்த பருவெல்லாம் மறையும்.
சரி. என்னமோ தெரியல, எல்லாம் நீங்கள்லாம் சொல்கிறீர்கள்.
ம்,
உதாரணம் நல்லது நடந்தால் சந்தோஷம் எங்களுக்கு. என்ன
நல்லதுன்றபடி தானே எல்லாரும் வந்து வேண்டிட்டு போகிறாங்க.
எல்லாம் எல்லாம் நல்லா
மற்றவங்களுக்கு போய் அது சோப் காய விட்டுருக்கோம்,
மேலே என்ன மேலே அடுக்கி விட்டுருக்கீங்க என்ன?
சோப் செஞ்சு அந்த டேட் வந்தால் தான் அதை எடுத்து நீ பேக்கெட்
காய விட்டுருக்கோம், பேக்கிங் போடுவோம்.
ஓகே, என்ன இருக்கா நார்மலாக பார்க்கலாமே,
பண்ணி வைக்கணும்.
ஓ காஞ்சிட்டு
காஞ்சிருக்குமே.
மேலே மேலே
மேலேருந்து மேலே
ஆ, ஓகே.
நல்லா மேலேருந்து பாருங்க.
வாசனையிலும் பரவாயில்ல என்ன?
ஓ, இது பீட்ரூட்.
அப்போ பாருங்க, உண்மையாக அந்த சோப்புகள் எல்லாம் முந்தியொரு காலங்களில் அந்த சன்லைட் சவுக்காரம் தானே இருந்தது என்ன? இப்போ எவ்வளோ ஒரு வித்தியாசமாக சோப்புகள் வந்திருக்கண்டக்க காலம் இப்படி மாறுது என்ன?
ம்,
எல்லாருக்கும் தெரியாதானே மூலிகையில் பூக்களில் செய்கிறதானே, அதுதான் பிரச்சனை.
என்ன அதுதான் என்ன?
மற்ற
அப்போ இஞ்சால அது என்ன ஏபிசின்னு கிடக்கு?
ஏபிசி மாண்டு சொல்கிறது ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு.
ஆப்பிள் என்றா ஏ, Beetroot என்றா பி என்றா பீட்ரூட்டு, சி என்றா கேரட்டு.
ஆ right right right.
இதில் வந்து குழந்தைகள் முதல் வயசான வரை பாவிக்கலாம்.
இது என்னதுக்காண்டியம்மா? ஆ
குழந்தைகளுக்கு என்றால் பீட்ரூட், கேரட்டு, ஆப்பிள்கள் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இதை பாலோடு சேர்த்து கரைச்சி குடித்தா அதுகளுக்கு நல்ல சத்து இருக்கும்.
ஆ பாலோட கரைச்சி கொடுக்கணுமோ?
அதில் வந்து அதோட தனியாக பீட்ரூட் கேரட் இல்லை, இதில் பாதாம், காஜு, பிஸ்தா, மற்றது ஏலக்காய் போட்டிருக்கிறோம்.
ஆ எல்லாம் போட்டு செய்யும் நீங்களாம் இல்லை அதுவும் செய்கிற?
ஓ, எல்லாம் நாங்கள் வீட்டிலேயே காய்ச்சி எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஆ
இது கடை திறந்ததுக்கு கூடுதலான ஓட்டம்ண்டா இது இப்போ 4வது ரிப் செஞ்சிட்டோம்.
ஆ
இதோட இப்போ நாங்கள் 4வது முறை இது செய்திருக்கிறோம். ஏண்டா இது கூடுதலாக
சாதாரணமாக இது வந்து எத்தனை வயசு பிள்ளைகள் நம்மளை குடிக்கணும்?
6 மாதத்துக்கு மேற்பட்ட யாரும் பாவிக்கலாம்.
அப்போ நாங்களும் குடிக்கலாம்.
ஓ, யாரும் குடிக்கலாம்.
ஆ
நாங்களும் அதுதான் வீட்டுக்கு வேண்டி வச்சிருக்கோம்.
உண்மையா நீங்களும் குடிக்கிறீங்களே இது சீரியஸாக கேட்குறேன்.
நாங்கள் 2-3 பேக்கெட் வேண்டி.
இல்லை உண்மை வேண்டி வச்சுக்க 3 பேக்கெட் வேண்டி 3 மகள்.
ஆ ஓகே.
மற்றது இது 1/4 கிலோ பேக்கெட்டு போட்டிருக்கிறோம். இது 400 கிராம், இது 1/4 கிலோ பேக்கெட், இது 100 கிராம் பேக்கெட்.
இது என்ன விலையம்மா?
ஏன்டா கூடுதலாக எல்லோரும் அண்டண்ட அடுக்கிழமைக்கு ஒருக்கா வந்து வேண்டிட்டு போவாங்க. 100 கிராம், 100 கிராம் 300 ரூபா.
ஓ சரி. என்ன விலை? 100 கிராம் 300 ரூபா வேணாம்.
மற்றது இது வெயிட் லாஸ் பவுடர்னு சொல்லி இந்த உடம்பு பருமனாக இருக்கிறவ, வயிற்றில் கொழுப்பு இருக்கிறவ அவைகளுக்காக இந்த பவுடர் தயாரிச்சிருக்கிறோம்.
ம் இது என்ன மாதிரி இது ஜூஸ் பண்ணணும்?
இது வந்து காலையில் வந்து ஒரு எங்களுக்கு 2 கரண்டி எடுத்து தண்ணியில் சும்மா மிக்ஸ் பண்ணி போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு, அதாவது இந்து உப்பு கிடக்கு, இந்து உப்பு என்ற இந்த உப்பு இது போட்டால் தான் இதுக்கு அந்த இதாக இருக்கும் என்றதுக்காக இது ரெண்டது.
ம் ம் ஆ ஆ
இதை உப்பை போய் வேறு இடத்த வேணுங்கன்னு சொன்னால் சனம் வேண்டாது தானே, அதுக்காக தான் நாங்கள் இதை உப்பையும் இங்கே நாங்கள் வேண்டி அதை பேக்கெட் போட்டுருக்கோம்.
வேண்டாம் அதெல்லாம் சரியோ. இதில் என்ன 2 கரண்டி எப்படி போடணுமா?
ஓ, 2 கரண்டி போட்டு கரைச்சி போட்டு சும்மா சூடு இளஞ்சூடு தண்ணியில் சும்மா லைட்டாக கரைச்சி கொண்டு வர அப்படி இதான் கொண்டு வர தண்டை வள தடிப்புத்தன்மை வரும்,
நார்மலான சூடு தண்ணியில் குடித்தாலே தெரியும். இது என்ன சும்மா கொஞ்சம் பயிரானாக்களும் வயிறெல்லாம் குறையுமா?
வயிறு குறைகிறதுக்கு குறைக்கிறது.
கொழுப்புத்தன்மையை குறைக்கிறது.
தன்மை
இது என்ன விலை இது அம்மா?
மற்றது இது 800 ரூபா, 100 கிராம் 800 ரூபா.
800 ரூபாயா?
மற்றது இதில் என்ன ஒன்று இருக்குது பவுடர், அது வந்து டீ மாதிரி குடிக்கிறது.
ம்
இது ஓ டீ மாதிரி குடிக்கிறது, சாப்பாட்டுக்கு முன்னால் குடிக்கிறது.
ஆ டீ மாதிரி குடிக்கிற மாதிரி இருக்கா? சாப்பாடு 3 நாளையா?
அது இப்போ அதான் இப்போ பேக்கெட் போடணும்.
அடுத்தது வேறு என்ன இருக்குது? பட் நார்மலாக நாங்கள் ஒவ்வொரு பொருட்கள்ன்ற விலையும் வந்து நாங்கள் வீடியோவிலேயே சொல்கிற நல்ல இல்லை.
மற்ற இது சத்துமா கஞ்சி, சத்துமா கஞ்சி காய்ச்சுற பவுடர்.
ஆமாம்.
லேபிள் அடிக்க கொடுத்தனா இன்னும் தெரியல.
ஆ
சத்துமா கஞ்சி இதில் 33 34 வகையான சிறுதானியங்கள் இருக்குது.
இருக்கியா?
ஓ, இதை
நார்மலாக சொல்ல போகிறீங்களா இல்லை வேணாம் தேவையில்லை தானே? என்ன சரி தேவையில்லை.
இல்லை இல்லை, அது சொல்ல
இவ்வளோ இது அது என்னென்னு கேட்டால் சீனி.
மேலே என்னம்மா இது என்ன?
இந்த சில பேர் இந்த சத்துமா இதுகளுக்கு வெள்ளை சீனி கேட்பினம், கருத்த சீனி கேட்பினம் அண்டக்காக அதை கொஞ்சம் கொஞ்சம் சும்மா அடித்து வச்சுருக்கிறேன்.
ஆ சரி.
இவ்வளவு இதுவும் என்னட்ட இருக்குது.
மேலே இது என்ன இவ்வளோ?
வடகம், வாழைப்பூ வடகம், வேப்பம்பூ வடகம், மற்றது வற்றல் மிளகாய், மற்றது இது கோப்பி, கோப்பியும் வெளிநாடுகளுக்கு கேட்குறவை தானே, பின்ன அவைகளுக்காக கோப்பி இங்கே உள்நாட்டிலேயும் வந்து வேண்டிவிடும்.
ஆ வடகம் செஞ்சு வச்சு. ஆ ஆ கோப்பியா?
ஆனால் கூடுதலாக அவை தான் வந்து வரும்போது அதையே சேர்த்து எடுத்துகிட்டு போயினோம்.
சரி, உண்மையில மக்களுக்கு நல்ல சேவையை செய்கிறீங்களே, சந்தோஷம் என்ன.
ம் ம்
வேறு என்ன பிறகு என்ன யோசிக்கிறீங்க கடுமையா?
இது
என்ன சோப்பு ரெண்டு வேண்டி தரட்ட ஜூஸ் பண்ண போறீங்களே?
இல்லை இல்லை, நாங்கள் இதை தான் வேண்டி பாய்க்கிறோம் வீட்டில்.
அதான் என்ன
பைப்பாக நாங்கள் பாய்க்கல, எங்களை கடலுக்கு எங்களை பழைய மாதிரி வந்துடும். பைப்பாக்கில் தான் இதெல்லாம் சரி.
உண்மையில் பார்த்தீங்கன்னா அம்மாண்ட எண்ணெயை கூட நான் நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், நான் இந்த எண்ணெயெல்லாம் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், நல்ல எண்ணெய். மற்ற நார்மலாக எங்கண்ட இடத்த இருக்கிற எப்படி சொல்கிற நார்மலாக அந்த சந்தூர் சோப்பு மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் ஒரே சோப்பாக. அப்போ இந்த சோப்பு வந்து பாவிக்கிறதால எனக்கு எதுவும் எனக்கு நான் அப்படி பாவிக்கல தானே, அப்போ எனக்கு ஒரு யோசனையாக கிடக்கு, அதான் பிரச்சனை.
ம்
மற்றபடி ஒரு இதுவும் இல்லை.
இதால் எந்த தான ஒரு கெமிக்கலோ இதால் எதுவும் பிரச்சனை வருமெண்டோ எதுவுமே இல்லை.
எல்லாம் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பொசிஷன் எடுத்து தான்.
இது கடையில் கடை பேர் கொடுத்து எல்லாம் ஓப்பன் பதிவு செய்துட்டேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன், பதிவும் செய்துட்டேன்.
மற்றது நீங்கள் இப்போ கடைகளுக்கும் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ? பதிவும் செஞ்சிட்டீங்களே?
ஓ, உற்பத்தியும் விற்பனையும்.
வேண்டாம், இதால் சில நேரங்களில் இதுவும் சில பேருக்கு வந்து பாதிப்பும் வரலாம், பாதிப்பு வராமலும் போகலாம்.
ம்
அப்போ உங்களுக்கு இதால் ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்காக தான் நான் கேட்டேன் பதிவு செஞ்சுருக்கீங்களோண்டு.
ம் அதான் நான் சட்டப்படி எல்லாம் செய்திருக்கிறேன். மூலிகை உற்பத்தியும் விற்பனையும் சொல்லி சேர்த்து போட்டிருக்கிறேன்.
ஆ சரி, அப்போ நான் அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அம்மாண்ட நம்பரை வந்து வீடியோவில் வந்து நான் பதிவு செஞ்சு விடுறேன்.
ம்
பதிவு செஞ்சால் பார்க்குற உறவுகளும் வந்து உங்களோட கண்டாக்ட் பண்ணி வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் தானே என்ன.
ம் ம் ம்
அப்போ நான் கண்டிப்பாக அதில் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி விடுறேன். சரியம்மா, நாங்கள் அப்போ வெளுக்கிட போகிறோம். வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா உறவுகளுக்கு?
யாருக்கும் என்னவும் பிரச்சனைன்னு சொன்னால் எனக்கு ஏற்கனவே நான் ஒரு தரம் இது வரைக்கும் வேணிங்கன்னு போனேன், ஒரு தரம் ஒரு குறைபாடு சொல்லலை.
ஒரு குறை சொல்லையில். ஓகே, நல்ல விஷயம்.
ஒரு ஆள் ரெண்டு பேர் எடுத்து அக்கா எங்களுக்கு தலைமையர் உறுத்துதுன்ற மாதிரி சொல்லிச்சு. நம்ம அப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் முதல் என்ன என்ன பாவிச்ச நீங்கள் அவங்களுக்கு விளக்கங்கள் கேட்டால் இப்படி இப்படி தங்களுக்கு மண்டை ஒரே வேர்க்கிறது. நான் சொன்னேன், மண்டை வேர்த்தா உங்களுக்கு முடி உருதத்தான் செய்யும்.
ஆ
ஏன்னு கேட்டால் மண்டையில் கிடக்கிற எங்கட கீட்டான் வெளியால் வெளியேறுறது, வெளியேறும்போது உங்களுக்கு அது உறுத்தத்தான் செய்யும்.
ம்
நீங்கள் தொடர்ந்து இதை பாவிங்கோ. மற்றது அதுக்கான இதுகளை நான் முழுகும் போது இப்படி இப்படி செய்யணும் மட்டும்.
மற்றது இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்த எனக்கு, அங்கே வந்து சரியான மாதிரிக்கு அந்த குளிர்லானே அந்த குளிர் டைம்ல எல்லாம் வந்து நாங்கள் அந்த எண்ணெயை வைக்கலாத ஒரு சூழ்நிலையிலால் தாங்கள் வந்து வைக்கிற கொஞ்சம் குறைவான் அப்படி இருந்த மாதிரி சொல்லியிருந்தேன்.
ம் ஓ ம் ஆ இல்லை, எனக்கு இப்போ முந்தி இல்லை வைக்கலாம்.
இல்லை குளிர் நேரங்களில் வைக்கலாமோ?
என்னோட முந்தி ஸ்டார்ட்டில் வேணும் வெளிநாட்டில் வேணும் அக்காக்கள் அவங்க வந்து கரண்டியால் தாங்க எடுத்து கிண்ணிக்குள்ள கீழே சுடுநீரில் வேற ஒரு இதில் வச்சு விட்டு அதை சூடாக்கி போட்டு தாங்கள் வைக்கிறோம், தங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாவது ரிப்பு எடுத்திருக்கணும் அவன்.
ஆ இல்லை, அந்த ஜேர்மனியில் இருக்கிற அந்த அக்கா தானோ அவங்க ஓகேயா இருக்காமோ?
ஓ, அவன் வந்து திரும்ப ரெண்டா ஓ, தங்களுக்கு சரியான வித்தியாசங்கள் மாற்றங்கள் எல்லாம் தங்களுக்கு தெரியுது, தங்களுக்கு நல்ல நம்பிக்கையாக இருக்குது, போடுங்கன்னு சொல்லி இப்போ முந்தநாத்து போட்டோம்.
ஆ முதல்ல அனுப்பினீங்களே இப்போ?
இது வேறு வேறு இடத்துல வேறு வேறு நாட்டில் இருந்தெல்லாம் எங்களுக்கு நம்பர் வரும், வெளிநாட்டு கோள்கள் வரும்.
ஆ
அக்கா எங்களுக்கு பக்கெட்டில் இதில் போட்டுவிடுங்க உண்டு அப்போ அனுப்பி
கொண்டிருக்கிறேன்.
அதான் அதான் இப்போ கூட எங்கள் அம்மாவும் வந்து உங்கள்கிட்ட எண்ணெயை தான் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறா.
அனுப்பி கொண்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ சரியான மாதிரிக்கு எப்படி சொல்கிற இது வேணாலும் நாங்கள் உண்மையை வந்து வீடியோவில் வந்து பதிவு செய்யணும்.
ம் ம்
இப்போ அம்மாவுக்கும் வந்து நார்மலாக பரவாயில்லை, அதுக்கான தலைமுடியெல்லாம் அடர்த்தியான வளரையில் அந்த எப்படி சொல்கிறோம் கொஞ்சம் கொட்டுப்படாமல் நார்மலாக வளமையாக இருக்கிற மாதிரியே இருக்குது.
ம் இருக்கிற முடிய பாதுகாத்து கொண்டு.
ஓ அப்படியே இருக்குது. அப்போ அந்த ரீசனில் ஒரு வகையில் சந்தோஷம்.
ம் இனி அம்மாண்டைங்க அவங்களோட வயசையும் இல்லை ஒப்பிடணும். எங்களோட வயசுகள், எங்களுக்குள்ள வருத்தங்கள், எங்களை நாங்கள் பாவிக்கிற குளிசியல், அதுகளாலேயும் எங்களுக்கு முடி வந்து வளர்ச்சி கொஞ்சம் குறையும்.
அதானே. ம்
அந்தந்த வித்தியாசங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் தானே, தெரியாமல் இல்லை தானே.
சரி, அப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம் என்ன பிறகு.
ம் ம் நன்றி.
ஓகே, நாங்கள் விளக்குறோம். மற்ற வந்து
ஏதும் இதில் ஏதும் குறைபாடு ஏதும் இருந்தால் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள் என்னுடைய நம்பருக்கு.
ஓ மறக்காமல் நீங்கள் அம்மாவோட நம்பரை வந்து நான் மென்ஷன் பண்ணுவேன். அந்த அம்மாவோட வந்து நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். மற்ற வந்து தேவைப்பட்டால் நீங்கள் அம்மாவுடைய கதைச்சு என்ன இதென்றாலும் நீங்கள் அவாவுடைய வந்து கதைச்சு நீங்கள் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். அவள் நீட்டாக அனுப்புவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இந்த சோப்புகளோ சரி என்ன விஷயம் அந்த எண்ணெயை கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டால் அம்மாவை வந்து அனுப்பி கொள்வேன் நம்ம.
ம்
அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். மற்றபடி அந்த முதல் அந்த எண்ணெய்ன்ற விவரத்தை வந்தோக்கா நீங்கள் என்ன என்று நீங்கள் கொமெண்ட்ஸ் இலக்கங்கள் பண்ணினா தான் பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம். பாய்.
பாய்.